அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
சார், இப்போ நைட்டில் குளிப்பு கடமையாச்சுன்னா பள்ளிவாசல்ல இது பாத்ரூம் போகிறவங்க இப்போ கெட்ட ஜின்கள்லாம் வந்து அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா? பயமாக இருக்கு போகிறது அதுதான்.
இரவில் பாத்ரூம் போனால் டாய்லெட் போனால் கெட்ட ஜின்னு அடிக்கும் அப்படின்றாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ் இருக்குது, டாய்லெட்டுக்கு நுழையிறதுக்கு முன்னால் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ், யா அல்லாஹ் கெட்ட ஆண் பெண் ஷைத்தான்களின் தீங்கை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாய்லெட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ அதனால் அந்த டாய்லெட்டுக்குள்ளே ஷைத்தான்களுடைய சேட்டைகள், ஷைத்தானுடைய பிரச்சனைகள் இருக்குங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஓத சொல்கிறாங்க. மற்றபடி ராத்திரியில் போனால் ஜின்னு அடிக்கும் பேய் அடிக்கும் அப்படிங்கிறதுலாம் வந்து மக்களுடைய மூட நம்பிக்கைக்கு, அதுக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. தாராளம் நைட்டில் பாத்ரூம் போகலாம், அந்த சுன்னத்தான துவாக்களை ஓதி போகணும். வெளியே வந்தவொடனே சுன்னத்தான துவாக்களை ஓதணும்.